வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மேலப்பாளையம் விரிவாக்கம் பகுதி கரீம் நகர் மஸ்ஜித் ஹுதா பள்ளிவாசல் சார்பாக தியாக திருநாள் திடல் தொழுகை மதீனா சிபிஎஸ்இ பள்ளி திடலில் நடைபெற்றது. பள்ளிவாசல் தலைவர் சாகுல் ஹமீது உஸ்மானி பெருநாள் உரையாற்றினார். இதில் எஸ்டிபிஐ கட்சி மாநில தலைவர் நெல்லை முபாரக் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு ஹஜ் பெருநாள் வாழ்த்துச் செய்தி கூறினார். இதில் பள்ளிவாசல் நிர்வாகிகள் முஸ்தபா, ஜாஃபர் அலி, ஜவஹர், தாவூத் ஹாஜியார், முஸ்தபா, ஜெயினுல் ஆபிதீன், கட்சி நிர்வாகிகள் மாவட்ட தலைவர் எஸ்எஸ்ஏ கனி, பாளை தொகுதி தலைவர் சலீம்தீன், துணைத் தலைவர் ஜவுளிகாதர், லெப்பை, கல்வத், ஜிந்தா ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் ஆயிரக்கணக்கான பெண்கள், ஆண்கள் தொழுகையில் திரளாக கலந்து கொண்டனர்.
தியாக திருநாள் என்கிற ஹஜ்ஜு பெருநாளை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்தை போற்றுகிற வண்ணமாக, அவருடைய உறுதியை போற்றுகிற வண்ணமாக உலகம் முழுவதும் கொண்டாடுகிற அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த தியாக திருநாள் ஹஜ்ஜி பெருநாள் நல்வாழ்த்துக்களை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய காலத்தில் இறைவனுக்கு அஞ்சி மிகப்பெரிய தியாகங்களை செய்து தன்னுடைய அறிவு, இறைபக்தி மூலமாக உலக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய முன்மாதிரியாக வாழ்ந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை போற்றுகிற விதமாக இந்த ஈதுல் அல்ஹா என்கிற ஹஜ் பெருநாள், தியாக திருநாள் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இன்றைக்கு நாடு முழுவதும் நாட்டை ஆக்கிரமித்திருக்கிற பாசிச சங்கபரிவார சக்திகளுக்கு எதிராக இந்த நாட்டு மக்களை காத்திடவும், உலகம் முழுவதும் இன்றைக்கு பசிப்பினி போக்கிடவும், உலகம் முழுவதும் இன்றைக்கு நிலவி வருகிற போர் சூழல்களிலிருந்து இந்த மக்களை காத்திடவும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திற்கு காட்டி தந்த அன்பு, தியாகம், கருணை, அதுபோல அவர்களுடைய அத்தனை அந்த நற்குணங்களின் மூலமாக இந்த மக்களுக்காக வேண்டி ஒவ்வொருவரும் போராட வேண்டியதை நினைவு கூறுகிற தினமாகத்தான் இந்த ஹஜ் பெருநாள் ஈதுல் அல்ஹா உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அத்தோடு பலஸ்தீனிலே வாழுகிற முஸ்லீம்கள் இன்றைக்கு அந்த பாசிச யூத சியோனிச பயங்கரவாதிகளால் மிகப்பெரிய ஒரு முற்றுகைக்கு, இனப்படுகொலைக்கு இன்றைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்களிடமிருந்தும் இந்த முஸ்லீம்களை காத்திட வேண்டியும், உலகம் முழுவதும் பசியை போக்கிடவும், தியாகத்தையும் அன்பையும் கருணையும் போதிக்கிற இந்த நல்ல நாளில ஒவ்வொருவரும் சபதமேற்று மத நல்லிணக்கத்தோடு இந்த நாட்டு மக்களை வாழ வைப்பதற்காக ஒவ்வொருவரும் தங்களால் இயன்ற அத்தனை தியாகங்களையும் செய்ய வேண்டும் என்று எஸ்டிபி கட்சியின் சார்பில் இந்த தருணத்தில் பெருநாள் செய்தியாக சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜி பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.